யோபு 42ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை முதலாவது யாவரும் சேர்ந்து வாசிப்போம். அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இந்த வேத பகுதியில் எனக்கு கடந்த நாட்களிலும் இந்த வேத பகுதியை வாசிக்கும் போது ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. அதை உங்கள் மத்தியில் நான் சிந்தனைக்காக நான் வைக்கிறேன். காரணம் என்னவென்றால், யோபுடைய வாழ்க்கையில் அவர் புலம்பிக் கொண்டே இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பெரிய பிரச்சனையில் அவருடைய நண்பர்களும் வந்து என்ன செய்கிறாங்க, அவர்களை யோபுவை இன்னும் வேதனைக்குள்ளாக வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் யோபுவுக்கு கர்த்தருடைய சத்தம் கேட்கிறது. கர்த்தருடைய சத்தம் கேட்டவுடன் யோபு என்ன சொல்றாருன்னா, இந்த இரண்டாவது வசனம், முதல் வசனம் இரண்டாவது வசனம், யோபு உடனடியாக ஆண்டவரை பார்த்து ஒரு விசுவாசமான வார்த்தையை சொல்றார். என்ன அப்படின்னா, யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். யோபு ஆண்டவரை பார்த்து சொல்றாரு, ஆண்டவரே நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் போகிறோமோ, புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தில் ஆண்டவர் ஆவியாய் இருக்கிறார். அவரை எந்த இடத்தினாலும் என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம். நாம் கர்த்தருடைய சமூகத்தில் அமரும்போது நம்ம என்ன செய்யக்கூடாது, அவிசுவாசமான வார்த்தைகளை என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இந்த வேத பகுதியில் யோபு என்ன செய்கிறார், அவரிடத்தில் அவிசுவாசமான வார்த்தைகள் காணப்பட்டது. ஆனால் இந்த வேத பகுதியில் கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட உடனே அவர் விசுவாசமான வார்த்தைகளை சொல்லி என்ன செய்கிறார், தன்னை கர்த்தருடைய சமூகத்தில் முற்றிலும் அர்ப்பணிக்கிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் சரி, நாம் என்ன செய்யணும்னா விசுவாசமான வார்த்தைகளை சொல்லி என்ன செய்யணும்னா கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நன்மைகளை நாம் என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளணும். ரொம்ப கடினமான ஒரு காலம். இந்த காலத்தில் சோர்வுகள் வரும்போது, சோதனைகள் வரும்போது அநேகர் அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்லி பின்வாங்கி போகக்கூடிய ஒரு கடைசி காலத்திற்குள்ளாக கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் கடந்து வந்திருக்கிறோம். அநேகரை குறித்து பார்க்கும் பொழுது, கேள்விப்படும் பொழுது, இந்த ஆலங்குளம் பகுதியில் ஒரு நபர் இருந்தார், பால் லாரி என்று சொல்லி ஒருவர் இருக்கிறார், ஆசிரியர் என்று சொல்லி. அவர் கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்தவர், அற்புதங்களை செய்தவர். அவர் காலங்களில் பெரிய கூட்டங்களை நடத்தி திரளான கூட்டத்தை சேர்த்தவர். ஆனால் கடைசியில் அவருடைய முடிவை குறித்து பார்க்கிறோம். அவருடைய முடிவு பரிதாபம். அவருடைய முடிவு, அவர் தன்னை தெய்வம் என்று சொல்லி என்ன செய்கிறார்னா தன்னை வெளிப்படுத்தினார். நீங்க திருநெல்வேலிக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கட் அவுட் இருக்கும். அதில் அவரை பற்றி குறிப்பு இருக்கும். அவர் தான் இந்த உலகத்தில் கடவுளாக வந்தார் என்று சொல்லி ஒரு சில குறிப்புகள் இருக்கும். அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி பெரிய பேனர்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன செய்யலாம், அவரை குறித்து என்ன செய்யலாம், வாசிக்கலாம். அநேகருடைய வாழ்க்கையில் இந்த விசுவாச ஓட்டத்தில் என்ன செய்கிறாங்க, சோர்ந்து போகிறாங்க. சோர்ந்து போய் என்ன செய்கிறாங்கன்னா விழுந்து போகிறார்கள். ஆனால் யோபுவை போல நீங்களும் நானும், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லும்போது, நம்முடைய வாழ்க்கையில இந்த விசுவாசமான வார்த்தைகளை சொல்லும்போது எல்லா நன்மைகளையும் நாம் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது. இரண்டாவதாக இதே வேத பகுதியில் இன்னொரு வார்த்தையை சொல்லி நாம் ஒரு பாடலை பாட இருக்கிறோம். 10வது வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். இந்த வேத பகுதியில ஆண்டவர் யோபுவுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறார். என்ன அப்படின்னா, நீ யாருக்காக ஜெபம் பண்ணணும்? உன்னுடைய சிநேகிதர்களுக்காக என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். இந்த சிநேகிதர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்பது கடினமான காரியம். காரணம் என்னன்னா, அந்த எல்லா சிநேகிதர்களும் யோபுவை என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஒரு வழி பண்ணிட்டாங்க. அவரை பேசி, நீ நீதிமானே கிடையாது, நீ பாவத்திலேயே பிறந்தவன், நீ பாவத்திலே இருந்தவன், நீ பாவத்திலே இருந்ததுனால தான் உனக்கு இவ்வளவு பெரிய துன்பம் வந்திருக்கிறது, நீ உன்னை பரிசுத்தவான் என்று என்ன செய்யாத, பேசாத என்று சொல்லி இந்த யோபுவை இந்த எல்லா சிநேகிதர்களும் என்ன செய்யறாங்கன்னா கூடி இருந்து என்ன செய்யறாங்க, அவர் என்ன செய்யறாங்க, ரொம்ப மோசமா பேசுறாங்க. ஆனா இந்த சூழ்நிலையில ஆண்டவர் யோபுவை பார்த்து சொல்றாரு, நீ உன்னுடைய சிநேகிதர்களுக்காக என்ன செய், ஜெபம் பண்ணுன்னு சொன்ன உடனே யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபம் பண்றார். பாருங்க, யோபுனிடத்துல காணப்பட்ட இந்த நல்ல இருதயம் நமக்கு வேண்டும். ரொம்ப கடினமான ஒரு காரியம்தான். ஆனா யோபு இடத்துல இரண்டு விஷயம். ஒன்று விசுவாசம். கடினமான சூழ்நிலையில ஆண்டவரை பார்த்து விசுவாசமான வார்த்தையை சொல்லி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இரண்டாவதாக, தன்னிடத்துல கடினமாய் நடந்து கொண்ட அவர்களுக்காக ஊக்கத்தோடு பாரத்தோடு ஜெபம் பண்ணி என்ன செய்தாருன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். இந்த இரண்டு காரியங்கள் தான் யோபுடைய இரட்டிப்பான ஆசீர்வாதங்களுக்கு இந்த இரண்டு காரியங்கள் ஒரு பிரயோஜனமாக இருந்தது. இன்றைக்கும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். நம்மிடத்துல இந்த இரண்டு குணாதிசயங்கள் வேண்டும். நாம் என்ன செய்வோம்? நமக்காக ஜெபம் பண்ணுவோம், இயல்பானது. அழிந்து போகிற ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம், இயல்பானது. தேசத்திற்காக ஜெபம் பண்ணுவோம், இயல்பானது. யாராவது கஷ்டப்படுறாங்களா ஜெபம் பண்ணுவோம், இயல்பானது. ஆனால் யாருக்கும் என்ன சிந்தனை வராது, நம்மளை கஷ்டப்படுத்துனவங்களுக்காக என்ன செய்ய மாட்டோம், ஜெபம் பண்ண வேண்டும் என்கின்ற சிந்தனை துளி அளவு கூட என்ன செய்யாது, வராது. ஆனால் அந்த சிந்தனை யோபு இடத்துல காணப்பட்டது. இந்த இரண்டு சிந்தனைகளையும் கர்த்தர் நமக்கு தருவாராக. விசேஷித்த நன்மைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஒரே ஒரு பாடலை யாவரும் சேர்ந்து பாட இருக்கிறோம்.
நம்முடைய வாழ்க்கையில விசேஷித்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள நித்திய ஜீவன் பாடல் புஸ்தகத்தில் 1100வது பாடலை யாவரும் சேர்ந்து பாட இருக்கிறோம். கலங்காதே கலங்காதே கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார் என்கின்ற பாடலை யாவரும் சேர்ந்து பாட இருக்கிறோம். இந்த பாடலில் உள்ள ஆசீர்வாதங்களை யோபு பெற்றுக்கொண்டார். அவருடைய வாழ்க்கையில கலங்கி போய் நின்றார். விசுவாசமான வார்த்தைகளை சொல்லி பெற்றுக்கொண்டார். அவருடைய வாழ்க்கையில கலங்கி போய் நின்றார். அவர் என்ன செய்தார்னா, அவருடைய இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் தன்னுடைய சகோதரர்களுக்காக ஜெபம், தன்னுடைய சிநேகிதர்களுக்காக ஜெபித்து அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். இந்த நாளிலும் நீங்களும் விசுவாசத்தோடு இந்த பாடலை பாடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நன்மைகளை தந்து ஆசீர்வதிப்பார். யாவரும் சேர்ந்து கரங்களை தட்டி இசையோடு சேர்ந்து நாம் பாடுவோம். கலங்காதே கலங்காதே கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். முள்முடி உனக்காக, இரத்தமெல்லாம் உனக்காக, முள்முடி உனக்காக, இரத்தமெல்லாம் உனக்காக, பாவங்களை அறிக்கையிடு, பாவங்களை அறிக்கையிடு, பரிசுத்தமாகிவிடு, நீ பரிசுத்தமாகிவிடு. கலங்காதே கலங்காதே கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கல்வாரி மலை மேலே காயப்பட்ட இயேசுவை பார். கல்வாரி மலை மேலே காயப்பட்ட இயேசுவை பார். கரம் விரித்து அழைக்கின்றார், கரம் விரித்து என்றார். கண்ணீரோடு ஓடியே வா, நீ கண்ணீரோடு ஓடியே வா. கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். காலம் எல்லாம் உடனிருந்து கரம் பிடித்து நடத்தி செல்வார். காலமெல்லாம் கரம் பிடித்து அழைத்து செல்வார். கண்ணீரெல்லாம் துடைப்பார். கண்மணி போல் வாழ்ந்திடுவார், உன்னை கண்மணி போல் காத்திடுவார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். உலகம் உன்னை வெறுத்திடலாம், உற்றார் உன்னை தூரத்திடலாம். உலகம் உன்னை வெறுத்திடலாம், உற்றார் உன்னை தூரத்திடலாம். உன்னை அழைத்தவரோ, உன்னை அழைத்தவரோ உள்ளங்கையில் ஏந்திடுவார், உள்ளங்கையில் ஏந்திடுவார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, வேதனையோடு உம்முடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கலாம். கைவிடாமல் கர்த்தர் நடத்துங்க சுவாமி. கவலையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கைவிடாமல் நடத்துங்க சுவாமி. யோபுடைய வாழ்க்கையில கடினமான பாதை, அந்த கடினமான பாதையில கர்த்தர் கிருபையாய் கூட இருந்து நடத்தினீர் சுவாமி. இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தீர் சுவாமி. ஆண்டவரே, வாழ்க்கையில இன்னொரு வாழ்க்கை உண்டா என்று சொல்லி ஏங்கி தவித்து கொண்டிருந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீங்க வந்து சகலத்தையும் மாற்றி போட்டு விசேஷித்த நன்மைகளை கர்த்தர் கட்டளையிட்டீரப்பா. கர்த்தருடைய சமூகத்திற்கு சோர்ந்து போய் கடந்து வந்திருக்கலாம். புதிய உற்சாகத்தின் ஆவியை கர்த்தர் தாங்க. கர்த்தருடைய சமூகத்திற்கு ஒருவேளை கவலையோடு கண்ணீரோடு கடந்து வந்திருக்கலாம். விசுவாசத்தின் ஆவியை கர்த்தர் தந்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன்.